Hello friends, welcome to Salem all rounder. இன்றைக்கி ஒரு கலர்ஃபுல்லான ஒரு செடியோடு தாங்க நான் வந்திருக்கேன். நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ixora plant அல்லது இட்லி பூன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அந்த பூச்செடியோடு தாங்க வந்திருக்கேன். இந்த பூ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் கார்டன்லாம் வச்சுருப்பீங்க. இந்த செடி வந்து நம்ம கார்டனில் இருந்தாவே நிறைய பட்டர்ஃப்ளைஸ், ஹனி பீஸ் இந்த மாதிரி இன்செக்ட்ஸ்லாம் அட்ராக்ட் பண்ணும். இந்த பூவோட சிறப்பே அதுதாங்க. உங்கள் தோட்டத்தில் இந்த பூ இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பிளான்ட் எப்படி கேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு சில டிப்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த பிளான்ட் வந்து நல்லா சன்லைட் படுற இடத்துல வச்சா தான் நிறைய பூக்கள் வருங்க. நிழலான பிளேஸில் வச்சா நம்ம நிறைய பூக்கள் வராது, செடி வந்து நல்லா க்ரோத் ஆகாது. அதனால சன்லைட் நல்லா படுற மாதிரியான இடத்துல இந்த செடியை பிளான்டிங் பண்ணுங்கள். நல்லா வெயில் படும்போது செடி நல்லா வளருங்க. இதுக்கான சத்துக்கள் என்ன உரம் கொடுக்கலான்னு பார்த்தா நம்ம மாட்டு சாணம், ஆட்டு சாணம் இந்த மாதிரி எருவுகள்லாம் இருந்தால் நீங்கள் உரமாக கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டாக நம்ம வீட்டில் வேஸ்டேஜாக இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் வேஸ்ட்டுலாம் நம்ம இதில் போட்டோமா நல்லா செடி வளரும். இதில் வந்து பூச்சிகள்லாம் நிறையா வராதுங்க. பூச்சிகள்லாம் இந்த செடியை தாக்காது. இந்த பூவை பார்த்தாலே நிறைய பட்டர்ஃப்ளைஸு, ஹனி பீஸு இந்த மாதிரி இன்செக்ட்ஸ்லாம் நிறைய அட்ராக்ட் ஆகி வருங்க. ஏன்னா அந்த பூ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். செடிக்கு டெய்லி தண்ணி விடணுங்க. அப்போ தான் செடி நல்லா க்ரோத் ஆகும். சன்லைட்டில் இருக்கிறதுனால வாட்டர் சீக்கிரம் வேப்பர் ஆயிரும், அப்சர்வ் பண்ணிக்கோங்கிறதுனால நீங்கள் வாட்டர் வந்து டெய்லியுமே செடிக்கு விடணுங்க. அப்போ தான் நல்லா க்ரோத் ஆகும். இந்த பூச்செடியை வெச்சி பூச்செடின்னு சொல்லுவாங்க. இது வந்து மாலை கட்டுறதுக்கு, டெக்கரேஷனுக்குலாம் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து நம்ம ஸ்கின் ப்ராப்ளத்தை கூட சரி பண்ணும். இந்த மெடிசினல் பிளான்ட்டாகவும் யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் உங்களோட மாடி தோட்டத்தில் அல்லது கார்டனில் நீங்களும் இந்த செடியை வாங்கி பிளான்டிங் பண்ணி உங்களோட தோட்டத்தையும் நல்ல கலர்ஃபுல்லான தோட்டமாக மாற்றி பாருங்கள். Thanks for வாட்சிங்.